கஜபூஜைக்கு பின் ஒரு மாத காலத்திற்கு பிறகு நடைபயிற்சி மேற்கொண்ட கோவில் யானை தெய்வானை. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலில் 26 வயது கொண்ட தெய்வானை என்ற யானை பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த யானை தங்குவதற்காக கோவிலின் பின்புறம் குடில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த யானையை குளிப்பாட்டுவதற்காக கடந்த சில வருடங்களுக்கு முன்பு சுமார் 30 லட்சம் மதிப்பில் குளியல் தொட்டியும் கட்டப்பட்டுள்ளது. இந்த குளியல் தொட்டியில் தினமும் இந்த தெய்வானை யானை குளித்து மகிழும். இந்த நிலையில்தான் கடந்த மாதம் 18ஆம் தேதி திருச்செந்தூர் முருகன் கோவில் யானை தெய்வானை தாக்கி யானை பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினர் சிசுபாலன் ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் கடந்த 18ஆம் தேதி முதல் தெய்வானை யானை வனத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை உள்பட 5 குழுவினரின் கண்காணிப்பில் இருந்து வந்தது. அதன் பிறகு மருத்துவர்கள் யானை முழு தகுதியுடன் இருக்கிறது என்று கூறினர். இதையடுத்து அங்கு கண்காணிப்பில் இருந்த மருத்துவர்கள் கிளம்பினர். மேலும் அவ்வப்போது வனத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவர்கள் பார்த்து செல்கின்றனர். இந்த நிலையில் யானை தற்போது சகஜ நிலையில் இருந்து வருகிறது. யானை பாகன் இறந்ததை யானை மறப்பதற்காக யானை கட்டப்பட்டிருந்த அறையில் வர்ணம் பூசப்பட்டுள்ளது. மேலும் அவ்வப்போது யானை கட்டப்பட்டுள்ள வளாகத்தின் அருகிலேயே அழைத்து வரப்பட்டு இயற்கை சூழலை அனுபவித்து வருகிறது. இந்த நிலையில் சம்பவம் நடந்து ஒரு மாத காலம் ஆன நிலையில் இன்று யானை கட்டப்பட்டுள்ள குடிலில் வைத்து கஜபூஜை நடந்தது. இதற்காக அதிகாலையில் சிறப்பு ஹோமம் நடந்தது. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம் நடந்தது. அப்போது யானை தெய்வானைக்கு துண்டு, வேஷ்டி, மாலை அணிவித்து புண்ணியானம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கோவில் இணை ஆணையர் ஞானசேகரன், வனத்துறை மருத்துவர் மனோகரன், ஆய்வாளர் அர்னால்ட், கால்நடை உதவி மருத்துவர் அருண் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து கடந்த ஒரு மாத காலத்திற்கு பிறகு யானையை மீண்டும் நடைபயிற்சிக்கு அழைத்து சென்றனர். இதற்காக கோவிலில் தற்போது புதிதாக கட்டப்பட்டுள்ள குமரன் விடுதி அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் நடைபயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. குமரன் விடுதி அமைந்துள்ள இடத்தில் சுமார் 500 மீட்டர் தூரம் கொண்ட பாதையில் 3 முறை தெய்வானை யானை வலம் வந்தது. அப்போது அங்கு நின்ற பக்தர்கள் தெய்வானைக்கு அரோகரா என்று கோஷம் எழுப்பினர்.